நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பணம் பெற்று வழங்கும் அலுவலர்களுக்கான வருமான வரி பிடித்தம் தொடர்பான விழிப்புணர்வு கூட்டமர்வு உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் மற்றும் இதர வள ஆதாரங்களில் வருமான வரி பிடித்தம் மேற்கொள்வது தொடர்பாக கோயம்புத்தூர் வருமான வரித்துறை உதவி ஆணையர் பாலாஜி சேதுராமலிங்கம், வருமான வரி அலுவலர்கள் ஜெகநாதன் மற்றும் ஜெயராமன் ஆகியோரால் வருமானத்தில் வரி பிடித்தம் செய்தல், வரி பிடித்தம் செய்பவரின் பொறுப்புகள், வரி பிடித்தம் செய்தது தொடர்பாக தாக்கல் செய்ய வேண்டிய படிவங்கள், தாக்கல் செய்ய வேண்டிய உரிய தேதிகள், குறைந்த வரி பிடித்தம் செய்வதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விளக்க உரை வழங்கப்பட்டது. இக்கூட்டம் தொடர்பான முன்னேற்பாடுகள் மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளை நீலகிரி மாவட்ட கருவூல அலுவலர் சங்கரநாராயணன் மற்றும் அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
With effect from 1/4/2020 TDS under section 194 shall be deducted on fee for technical service, which is not a professional service. Technical service வேற, professional service வேற, ரெண்டும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. Royalty is in the nature of consideration for sale அல்லது distribution or exhibition of cinematographic ஃபிலிம்ஸ்னால் rate of TDS வந்து 2%. அவங்ககிட்ட இருந்து பேமெண்ட் ரிசீவ் பண்ணுறப்பயே டேக்ஸ் வந்து டிசிஎஸ் வந்து கலெக்ட் பண்ணணும். For not being timber and tendu leaf இல்லாமல் வேறு ஏதாவது ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணாலுமே 2 பாயிண்ட். இது வந்து மேக்ஸிமம் யாருமே பிடிக்க மாட்டாங்க. ஒன்லி செக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டெண்டு லீஃபும் டிம்பர் மட்டும்தான் சார் சொல்லியிருக்காங்க. பார்க்கிங் லாட் வந்து கான்ட்ராக்ட் விடுவாங்க. இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறதுங்க,
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.